வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுகிற. என்னோடய வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறோம் என் மனமாக தான் சார். அருமையான வண்டி, நாலு வண்டி வந்துருக்கு சார். அட்டகாசமான வண்டி Maruti Celerio. இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனர் சார். ஆட்டோமேட்டிக் வண்டி. வண்டி வந்து அட்டகாசமாக இருக்கும் சார் வண்டி. Petrol vehicle, V X I model sir. Kilometre வந்து எண்பத்தி ரெண்டாயிரம், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்க வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு டு இருபது கிடைக்கும் சார் மைலேஜ். விஎக்ஸ்ஐயில் வந்து ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வர டைப்பு. ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். வண்டி அட்டகாசமான வண்டி, தெள்ளன் தெளிவான வண்டி sir. Touch set, reverse camera எல்லாம் போட்டிருப்பாங்க. A C good condition working sir வண்டியில். வண்டி ஒரு லேடிஸ் ஓட்டி பழகிறதுக்கு, புதுசாக ஓட்ட கற்றுக்கிறவங்களுக்கு வந்து அட்டகாசமான வண்டி சார் இது. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, நல்லா லெதர் சீட் கவர், ஃப்ளோர் மேட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கொடுக்கலாம் சார் அந்த வண்டியை. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு ஆட்டோமேட்டிக் Maruti Celerio வண்டி, குட் கண்டிஷன் வண்டி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தான் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க சார். புதுசாக இந்த வீடியோ பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு வண்டியோட, அதே மாதிரி வண்டி வீடியோ பார்க்கும்போது தெளிவான வீடியோ பாருங்க. வண்டி அதாவது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் அந்த வண்டியோட தரம் எப்படி இருக்குன்னு தெரியும் சார். வண்டி புது பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டி அட்டகாசமாக நாலு டயரும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு பார்த்து தரேன் சார். குட் கண்டிஷன் வண்டி. தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல்ஸ் பண்ண எல்லாமே இருக்குது வண்டியில். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சார். யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு தான் நம்ம தந்துன்னுக்குறோம். வந்து நேரில் பாருங்கள், பேசிட்டு. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி, Hyundai i ten Grand diesel வண்டி சார். இது பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும் சார் மைலேஜ். ஐ டென்னில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது லிஸ்ட்டு, ரெண்டு ஓனர். வண்டியை வந்து குட் கண்டிஷன் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும்தான் வரும். ஆனால் அதில் ரெண்டு நாலு விண்டோ பவர் விண்டோ ஆல்டர் பண்ணிக்கலாம் சார். வண்டி நல்லா இருக்கும், நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி, டீசல் வெஹிக்கிள். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷனும் உண்டு. இப்போது நிறைய வண்டி இப்போ லோனில் தான் கொடுத்துட்ருக்கோம் வண்டியை. தேவைப்படுறவங்க நேரில் வந்துடுங்க. வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கஸ்டமர் கேட்குறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் தான். ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது, நெகோஷியபிள் தான். நான் போடுற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தான், ரொம்ப அதிகமாக இருக்காது. வெறும் பத்து இருபது கம்மி பண்ணி தரலாம் சார் வண்டியை. வண்டி ரொம்ப தெள்ளன் தெளிவான வண்டி தான். நிறைய வண்டி இருக்குது ஆஃபீஸில், ஒரு நாற்பது வண்டிக்கு மேலே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நிறைய பேர் இடம் லொக்கேஷன் எங்கேன்னு கேட்குறீங்க. அது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு பைபாஸ் வந்து இறங்கிட்டு, பஸ் ஸ்டாண்டோ இல்லை பைபாஸ் வந்து இறங்கிட்டுனாக்கா, சென்னையிலேருந்து வரவங்க, திருவண்ணாமலேருந்து வரவங்க ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு kilometre sir. Global school, Veppur global C B S E ஸ்கூல்னு சொல்லிட்டு கேளுங்க. அங்கே தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது, ஆப்போசிட் நம்ம ஆஃபீஸ். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Ford Fiesta diesel vehicle sir. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர்.
Sorry sir, single owner. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு register, single owner, titanium model sir. இதில் வர option A C, power steering, all window, power window, central lock, double air bag, A B S brake, alloy வீலோட வந்த வண்டி. Top end model, T N நாற்பத்தொம்போது, தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷன் சார் வண்டி. இது வண்டி நல்ல குட் கண்டிஷனில், லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிது சார். வண்டி ரொம்ப தரமான வண்டி. டீசல் லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறாங்க. ஒரு ரெண்டு நாற்பது, ஒரு ரெண்டு முப்பத்தஞ்சு கூட இந்த ட்ரையாக கொடுக்கலாம் சார் இந்த வண்டியை. கம்பெனியே ஒரு இன்ஃபீல்டு செட்டு தான். வண்டி அட்டகாசமாக இருக்கும் சார். வண்டி எந்த குறைபாடுமே சொல்ல முடியாது. வண்டி செம்ம குவாலிட்டியாக சார் வண்டி. கஸ்டமர் ரெண்டே முக்கால் சொல்லி ஃபைனலாக ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். ஃபிக்ஸட் கிடையாது, சாரி, நெகோஷியபிள் ரேட் தான். எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரமோ அந்த அளவுக்கு டேரெக்டாக கஸ்டமர் பேசி தரலாம். வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்க வண்டி. Company original paint, repaint, touch up, அடி அது மாதிரி இருக்கா சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா லோகன். இதனுடைய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். வண்டி அட்டகாசமான வண்டி. T N twenty three registration, Vellore number. வண்டியும் ஃபேன்சி நம்பர் தான் இருக்கும். Three triple four. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க சார். வெரிட்டோ, மகேந்திரா வெரிட்டோ. இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, செகண்ட் ஓனரு. நல்ல லெதர் சீட் கவர், ஃப்ளோர் மேட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று இருபத்தி மூணு சாலிடாக கிடைக்கும் மைலேஜ். நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஏசி சில்னஸ்லாம் அருமையாக சார் வண்டி. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரேன் சார். புதுசாக இந்த வீடியோ பாருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணி வைங்க கஸ்டமருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க சார். ஷேர் பண்ணால் மட்டும்தான் சார் நம்ம போடுற வீடியோ வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகும் சார். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பாருங்கள், அருமையான வண்டி தான், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் இருக்குது. இப்போது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு லேட்டஸ்ட் வண்டி எடுக்கணும் எல்லாருக்குமே வந்து லோன் பண்ணி தரேன் சார். நேரில் வாங்க சார். எந்த அளவுக்கு நாங்கள் கம்மி பண்ணி தருமோ பெஸ்ட்டாக பேசி திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கம்மி பண்ணி இந்த வண்டி எடுத்து தரேன் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.